மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், இப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் பல் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்முடைய தலைமை ஆசிரியர் வந்து இந்த ஒரு ஆண்டு முழுவதும் இந்த பள்ளி நடைபெற்ற நிகழ்ச்சி எல்லாத்தையுமே ஒரு தொகுத்து ஒரு கட்டுரை போல உங்களுக்கு படித்து காமிச்சாங்க. அதிலிருந்து இந்த பள்ளியானது எவ்வாறு சிறந்து விளங்குகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாது இந்த ஒன்றியத்திலேயே மேலும் இந்த மருங்காபுரி, மணப்பாறை, வையம்பட்டி இந்த மூணு ஒன்றியத்திலையுமே நடுநிலைப் பள்ளியில் நானூறு மாணவர்களுக்கு அதிகமாக படிக்கின்ற பள்ளி இப்பள்ளி. இந்த பள்ளிக்கு அதிகமான மாணவர்கள் சேர்த்திருக்கீங்க. அதே போல் வரும் கல்வியாண்டிலையும் அதிகமான மாணவர்களை சேருங்க. அதே போல் இந்த பள்ளியில் தேவையான ஆசிரியர்கள் அனைவருமே இருக்காங்க. இப்போ ஆண்டறிக்கை படிக்கும்போது கேட்டிருப்பீங்க, எல்லா பாடங்களுக்குமே ஆசிரியர் இருக்காங்க. கணினி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர், உங்களுக்கு எல்லா ஓ மற்ற விளையாட்டுத்துறைக்கு சொல்லித் தரதுக்கு, அதே போல் எல்லா எஸ்எம்சிலையும் ஆசிரியர் போட்டிருக்காங்க. ரெண்டு ஆசிரியர் பணிகள் காலியாக இருக்குது. அதுக்கு பதிலாக எஸ்எம்சியில் வந்து தமிழக அரசாங்கம் இரண்டு ஆசிரியர் நியமிச்சிருக்காங்க. அதே போல் அனைத்து நலத்திட்டங்களும் இப்பள்ளிக்கு வழங்கப்படுது. அதே போல் இப்பள்ளியில் வந்து ரெண்டு வகுப்பறை வந்து உங்களுக்கு அரசு மூலமாக பள்ளி சீரமைத்து புதிய கட்டிடம் மாற்றி அமைச்சிருக்காங்க. புதுசாக ரெண்டு வகுப்பறை கட்டிடம் கட்டி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஆண்டும் புதிய கட்டிடம் கட்டுறதுக்கு தமிழக அரசால் அனுமதிக்கப்பட்டுள்ளது. எனவே தேவையான பள்ளி கட்டிடம், குடிநீர் வசதி, தேவையான அனைத்து வசதிகளையுமே தனியார் பள்ளிக்கு இணையாக இப்பள்ளியில் வந்து அரசு செஞ்சு கொடுத்துருக்காங்க. மாணவர்கள் அனைவருமே சிறந்து நன்றாக படித்து வாழ்க்கையில் உயர இந்த பள்ளியை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் வரும் கல்வியாண்டில் அதிகமான மாணவர்களை இப்பள்ளியில் சேர்க்க உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக வட்டார வள மையத்தினுடைய மேற்பார்வையாளர் பழனிசாமி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய முத்தான மாலை வணக்கங்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. கல்வி செல்வம் தான் மிக சிறந்த செல்வம். அந்த செல்வத்தை அந்த செல்வத்தினால் மற்ற எல்லா செல்வங்களையும் மிக எளிதாக பெற்றுவிடலாம். கல்வியை அப்பேற்பட்ட நல்ல கல்வியை நம்முடைய பள்ளியானது ஆங்கில பள்ளிக்கு இணையாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மாதம் மாதம் ஒரு முறை பள்ளியினுடைய ஆய்வுக்கு வருவேன். ஒவ்வொரு ப கிளாஸ்லேயும் வந்து இன்ஸ்பெக்ஷன் நடத்துவேன். அப்போ நடத்தப்படும் பொழுது அங்கே எங்களுக்கு ஒரு ஆப்பு கொடுத்துருக்காங்க. டிஎன்எஸ்சிடி அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆப்புன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்பின் வழியாக அங்கே கேட்கப்படுகின்ற கேள்விகள் பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் எந்த பாடம் நடத்துகிறார், எந்த பாடத்தில் என்ன போர்ஷன் நடத்திட்டு இருக்காரு, என்ன போர்ஷனுக்கு என்ன டிஎல்எம் யூஸ் பண்றாரு, மாணவர்கள் கற்றல் கற்பித்தல் நிலைகள்லாம் என்ன அப்படிங்கிறது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கேட்கப்படும் கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமது பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள் மிக சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் வந்து பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கரவோசை எழுப்பலாமே, ஆசிரியர் பெருமக்களுக்கு கரவோசை எழுப்பு. நல்லா சிறப்பாக ஆசிரியர் பெருமக்கள் பணியாற்றி வருகின்றனர் வருகின்றார்கள். அதே போல நாங்கள் எஸ்எஸ்ஏ மூலமாக அனைவருக்கும் கல்வி மூலமாக இங்கே மூன்று பார்ட் டைம் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் எஸ்எம்சி குழு சார்பாக ரெண்டு ஆசிரியர் பெருமக்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த பணியிடங்கள் காலியாக இருக்குன்னு இல்லை, ப பணியிடங்கள் நிறைய பேர். இப்போ இந்த இந்த பள்ளியில் பள்ளி வயது குழந்தைகளை இந்த கேபிடேஷன் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் பள்ளியில் சேர்க்கணும். அதுவும் அரசு பள்ளியில் சேர்க்கணும். அரசு பள்ளியில் சேர்த்தா என்னென்ன கிடைக்கும் என்பதை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தலைமை ஆசிரியர் ஆண்டு அறிக்கையில் நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதில் குறிப்பாக அவர் சொன்னார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்லியிருக்காரு. அதில் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லை. நாம் படிக்கின்ற காலத்தில் இருந்ததை விட இப்பொழுது பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகள் கல்விக்காக மிக நிறைய திட்டங்களை கொண்டு வருகின்றன. நிறைய திட்டங்கள். அந்த திட்டங்கள்ல குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம், அதற்கு அடுத்தாப்புல எண்ணும் எழுத்தும் திட்டம், கற்றல் கற்பித்தலை மேம்படுத்துவதற்காக ஸ்மார்ட் போர்டு திட்டம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல ஒவ்வொரு பிரைமரி ஸ்கூல்லையும் ஸ்மார்ட் ஒரு லட்சம் மதிப்புள்ள ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள ஸ்மார்ட் போர்டு திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா மாணவனுடைய கற்றல் நிலையை நிறைய மேம்படுத்துவதற்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்முடைய பள்ளி ஆசிரியர்கள் எல்லா நம்முடைய பள்ளியில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, ஆசிரியர் பெருமக்கள் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் வாயிலாக பல்வேறு திட்டங்கள் நாங்கள் செயல்படுத்திட்டு வருகிறோம். அதே குறிப்பாக ரெண்டே ரெண்டு திட்டத்தில் மட்டும் சொல்லிட்டு விடைபெறுகின்றேன். புதுமை பெண் திட்டம், இது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. புதுமை பெண் திட்டம் எதற்காக அப்படி என்பது தெரியும். உயர்கல்விக்காக, அதாவது காலேஜ் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் படிப்பதற்காக அங்கே காலேஜ் படிக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டம் கொடுத்துட்ருக்காங்க. அதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதே போல் ஆண் குழந்தைகளுக்கும் தமிழ் புதல்வன் என்ற திட்டம் இந்த வருஷத்துலேருந்து அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்விக்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ப்ளஸ் டூ முடித்த பின்னாடி அவங்க முடிச்சுட்டு கோர்ஸ் எந்த கோர்ஸை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உயர் வழிகாட்டுதல் நெறிமுறைகள் கிளாஸ்ன்னு ஒன்று நடத்துகிறாங்க. நாம் படிக்கிற காலத்தில் ஏன்னா நாங்கள் நைன்டி டூவில் ப்ளஸ் டூ படித்தோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன படிக்கிறது, ப்ளஸ் டூ முடிச்ச உடனே என்ன படிக்கிறதுன்னு தெரியாது. யாருமே நமக்கு அட்வைஸ் சொன்னதே கிடையாது. நாமளா நாமளா போய் தெரிஞ்சு காலேஜ் போய் அப்ளிகேஷன் போட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி கல்வி முறையை நாம் தேர்ந்தெடுக்கணும், தொழிற்கல்வி தேர்ந்தெடுக்கணுமா, எம்எஸ்சி பிஎஸ்சி தேர்ந்தெடுக்கணுமா, அதுக்கு பிஎஸ்சியில் என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற திட்டத்தினை அந்த வழிகாட்டுதல் உயர் வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசாங்கமே அரசே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ படிக்கின்ற மாணவர்களுக்கு திட்டங்கள் வகுத்து கொடுக்குறாங்க. நிறைய திட்டங்கள் இன்றைக்கு கல்விக்காக, குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக கொடுக்கின்றார்கள். பெற்றோர்களாகிய நீங்கள் செய்வது ஒன்றே ஒன்றுதான், குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவது. இப்போ ஈவினிங் டைம் குழந்தைகள் வந்த உடனே மாணவ கண்மணிகள் என்ன படிக்கிறாங்க, என்னென்ன கோர்ஸ், என்ன பாடம் படிச்சுட்டு இருக்காங்க, என்ன பாடம் இன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத பெற்றோர்களாக நீங்கள் மாணவர்களிடத்தை கேட்டு அவங்களை கண்காணிக்கும்படி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். டிவி சீரியல்லாம் இன்னைக்கு அதிகமாக ஆயிடுச்சு. எல்லா டிவிலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிவி சீரியல் இருக்குது. ஸோ அந்த சீரியல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விட்டு குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குமாறு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். குழந்தைகளும் நிறையா பாடங்களை கிட்டத்தட்ட எல்லா நிறைய பாடங்கள் இப்போ பார்த்து கற்றல் கற்பித்தல் நிறையா மாற்றங்கள் இருக்குது. அதில் நீங்களும் நீங்கள் அதற்கேற்றபடி நடந்து கல்வியை நல்லா கற்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம்.